Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆறுமுகமும் பைரவியும் காமெடி கலாட்டாவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சிவா கிச்சன் பக்கம் வராங்க. கிச்சனில் சிந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிவா சிந்து கிட்ட நீ உன்னை ரெஸ்ட் தானே எடுக்க சொன்ன, நீ ஏன் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து உட்கார சொல்கிறாங்க. நான் எல்லா வேலையும் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிவா கிட்ட சிந்து வந்து இல்லை அதெல்லாம் முடியாது, நான் தான் எல்லா வேலையும் பார்ப்பேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்பவுமே எமோஷனலாக பாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா வந்து சிந்து கிட்ட நிறையா பேசுகிறாங்க. பேசும்போது ரொம்ப அழகாக பேசுகிறாங்க. நிறைய நம்ம அதாவது மன்னிப்பெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு சிந்து இருந்துக்கிட்டு நீங்கள் எதுக்கு என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க அப்படிங்கும்போது இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, ஆனால் எதையுமே நீ வெளியில் சொல்லாமல் இருந்தியே அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப அன்பாக பேசுகிறாங்க. அதுக்கு சிந்து வந்து இது நம்ம குடும்பம், நான் அம்மா மகா அத்தை மேலே ரொம்ப பாசமாக இருக்கேன் அப்படின்னும் ஐசு மேலே இருக்க பாசத்தை பற்றியும் ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. அதுக்கு சிவா இருந்துக்கிட்டு நீ படிக்காத ஆளாக இருக்கலாம், ஆனால் உனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஒரு குடும்பத்தை எப்படி அனுசரித்து கொண்டு போகணுங்கிறது உனக்கு தெரியுது, அதை உங்ககிட்ட தான் எல்லாம் கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சிந்து வெக்கப்படுறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக பேசிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவா பூரி சுடுறாரு, சிந்து பக்கத்துலேருந்து வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த மூமெண்ட்டும் செம்ம க்யூட் மூமெண்ட்டாக இருக்குது. ரெண்டு பேரும் அந்த மாதிரி செய்யறதுலாம். அப்போ இடையில வந்து சிந்து வந்து ஏற்கனவே அங்கே கொடைக்கானலில் நடந்த அந்த விஷயத்தை எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. ரொம்ப ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சிவா வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு சிந்து வந்து மலையிலேருந்து விழுந்தாங்கல்ல, அந்த டைமில் வந்து ஸ்னேகா எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க் கூட ஒர்க் பண்ணுற மகேஷுங்கிற ஒரு இன்னொரு டாக்டர்கிட்ட கேட்குறாங்க. இல்லை அவங்க இங்கே தான் இருந்தாங்க, கேம்பில் தான் இருந்தாங்கன்னு சொல்லிடுறாங்க. நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்கும் போது இல்லை அவங்க கேம்பில் இல்லைங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டதுமேவே சிவாவுக்கு பயங்கர சந்தேகம் வந்துடுது. அடுத்து போய் ஸ்னேகா கிட்டே நேரடியாக விசாரிக்கிறாங்க. ஸ்னேகா சொல்கிறாங்க, நான் வந்து கேம்பில் தான் இருந்தேன், எனக்கு ஃபோன் வந்தது, அதுக்கப்புறம் தான் நான் அங்கே வந்தேன் ஸ்பாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பையும் சிந்து சிந்து தான் சிந்தை தள்ளி விட்டது ஸ்னேகா தான் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக சிவா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. சரி இது சம்மந்தமாக விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா சிந்து துணி மடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னபூர்ணி வந்து உட்காடுறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. உன்னை தள்ளி விட்டவங்களை நீ பாத்தியாமா அப்படின்னு கேட்கும்போது இல்லை என்னை தள்ளி விட்டவங்களை நான் உழுவும் போது அப்படியே திரும்பும் போதே பார்த்தோம்னா அவங்க உடனே காணா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஆறு அதாவது அன்னபூர்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, தெரியாமல் யாராவது உன்னை தள்ளி விட்டுருந்தாங்கன்னா உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அங்கேயே நின்று பதறி கத்தி எல்லாத்தையும் கூப்பிட்டுருப்பாங்க, வேணும்னு திட்டம் போட்டு தள்ளி விட்டவங்களாங்கிறதுனால தான் உடனே அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு உண்மையை சொல்கிறாங்க. அதை சொன்னதுமேவே சிந்துவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னபூர்ணி இந்த விஷயத்தை கண்டுபிடிக்குன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கான எபிசோடோட செம்ம பெரிய ஹைலைட் என்னன்னா ஆறுமுகமும் சிவாவும் பார்த்தோம்னா இப்போ கொடைக்கானலுக்கே நேராக அது சம்மந்தமாக விசாரிக்க போகிறாங்க. அவங்க அங்கே போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க தான் சஞ்சய் கிட்ட சொல்லியிருக்காங்களா, சஞ்சய் கிட்ட விசாரிக்கிறாங்கன்னு சிந்து சொன்னாங்க இல்லையா. சஞ்சய் வந்து அந்த நேரத்தில் அங்கே என்னெல்லாம் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தா ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அன்னபூர்ணி, பைரவி, சிந்து மூணு பேருமே இருக்காங்க. ஒவ்வொருத்தராக விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா ஆறுமுகமும் சிவாவும் பார்த்தா நேராக போய் அந்த கொடைக்கானலோட அந்த ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே போயிட்டு அந்த சிசிடிவி கேமரா வந்து எல்லாம் செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணும்போது ஒருத்தவங்கள்ட்ட வந்து சிந்து பேசிக்கிட்டு இருக்க, சினேகா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் இங்கே பக்கத்தில் ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறவன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த அந்த ஆஃபீஸர் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பார்த்தோம்னா ஆறுமுகத்துக்கும் சிது சிவாவுக்கும் சரியான கோவம் வந்துடும். ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்க சரியான கோவத்தில் இருக்காங்கல்ல, அதாவது சிந்து சினேகாவும் சினேகாவோட அப்பாவும் சேர்ந்து உன்னோட வாழ்க்கையில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு தானே ஆறுமுகம் சொன்னார், அதனால் அது சம்மந்தமாக விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படி அதாவது அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரிக்கு செம்ம சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக தொடர்ந்து அப்படியே அடுத்து பேசலாம். அதையும் பார்த்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.